When we disobey, we irritate God. அவர் முதல்ல சொல்லிட்டாருங்க, அப்பா அங்க ஒரு கிரீச்சர் உன்ன மாதிரியே ஒன்று படைச்சிருக்கேன், அது பேர் சாவு. அது தூங்கிட்டு இருக்குது, அதை போய் எழுப்பி விட்டுறாத. அது எப்போ எழும்புன்னா, நீ அந்த மரத்தோட கனியை புடிச்சினா அது எழும்பிடும், அது உயிர் வந்துடும். அது உயிர் வந்துச்சுன்னா அது தூங்கிட்டு இருக்குது, தூங்கி உயிரோட தான் இருக்குது, தூங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அது எந்திரிச்சிடும். எந்திரிச்சிச்சுன்னா அது உன்னை பிடிச்சிடும். அது உன்னை பிடிச்சின்னா நீ செத்து போயிடுவ. You will go to sleep and it will God it will rise up. அதனால தான் கிறிஸ்தவனுங்களை சாவ போகும்போது சொல்லுவாங்க, க- இந்த இயேசு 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 கூட சொன்னார், லாசரு நித்திரையாக இருக்கிறான், நான் எழுப்ப போகிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பைபிளில் இருக்க ஒவ்வொரு டேர்மும் ரொம்ப ரொம்ப important. Disobedience brought failure and death in man's life.